மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
Doctor Veerababu Hospital, Manappakkam, Chennai. மஞ்சள் காமாலைக்கான சிறப்பு சிகிச்சை. Call nine eight four zero two seven eight double zero nine.
சிம்ம ராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்னாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, திருக்கணித சித்தாந்தபடி வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றனர். இந்த தருணத்தில் வாக்கிய பஞ்சாங்கப்படி இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ஒன்று ஏழில் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றனர். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டிலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு ஜென்ம ராசியிலும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் நீங்கள் எதிலும் சற்று நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நேரமாகும். குறிப்பாக ஏழாம் வீட்டில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு இருப்பது நல்லது. எந்த ஒரு செயல் செய்வதென்றாலும் சிந்தித்து செயல்படுவது உத்தமம். ஒன்று ஏழில் ராகு கேது சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் வீட்டில் சனி அமையப்பெற்று அஷ்டம சனியும் நடப்பதால் உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். தேவையற்ற வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகும். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். எதிர்பாராத வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகும். அதனால் உடல் ரீதியாக சின்ன பாதிப்பு இருக்கின்ற பொழுதே உடனடியாக மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது. அதுபோல மருத்துவ சிகிச்சைகளை மருத்துவ செலவுகளை எதிர்கொள்வதற்கு நீங்கள் மருத்துவ காப்பீடுகள் கூட எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது மிகவும் நல்லது. ஒன்று ஏழில் ராகு கேது, எட்டில் சனி சஞ்சரிப்பது ஆரோக்கிய ரீதியாக சில பாதிப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தினாலும் ஆண்டுக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் தனக்காரகன் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்னாம் வீட்டில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய பதினொன்னாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் பண வரவுக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. தாராள தன வரவுகள் ஏற்பட்டு உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு.
தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இல்லாவிட்டாலும் உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைத்து லாபகரமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் சாமர்த்தியமாக செயல்படுவீர்கள். அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கான ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்திருப்பவர்களுக்கு வேலை பளு இருந்தாலும் அந்த வேலை பளுக்கான ஆதாயங்கள் கிடைக்கும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எதிர்பார்த்த சம்பள உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலை நிமித்தமாக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உண்டாகலாம். குறிப்பாக ஒரு சிலருக்கு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். சூழ்நிலை காரணமாக மனைவி பிள்ளைகள் ஒரு இடத்திலும் நீங்கள் ஒரு இடத்திலும் இருந்து பணிபுரியக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட உண்டாகலாம். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோம்னால் புதிய வாய்ப்பை எதிர்பார்ப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலை ஏற்படக்கூடிய ஒரு யோகமானது உண்டு. குருவின் சாதக சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு பகவான் விரயஸ்தானமான பனிரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு பிறகு குரு பனிரெண்டில் சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் உங்களுக்கு அஷ்டம சனியும் நடக்கும் என்பதால் அந்த தருணத்தில் இந்த ராகுக்கு அது ஒன்றரை வருஷத்துல முதல் ஒரு வருஷம் வந்து குருவின் சஞ்சாரத்தால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். கடைசி ஒரு ஆறு மாத காலங்கள் உங்களுக்கு பார்த்தோம்னா குருவும் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால அந்த நேரத்தில் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தற்போது இருக்கக்கூடிய சஞ்சாரத்தால் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வது, கூட்டாளியிடம் கோபப்படாமல் இருப்பது, உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது, உடனிருப்பவர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையை கடைபிடிப்பது, குடும்ப உறுப்பினர்களை சற்று அனுசரித்து செல்வது, எதிலும் அகலக்கால் வைக்காமல் இருப்பது மிக மிக நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தற்போதைக்கு அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. அப்படி ஒரு இக்கட்டான நிலை சென்றே ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தால் அதனை வந்து மனைவி பேரிலோ பிள்ளைகள் பேரிலோ செஞ்சால் சற்று சாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வது, சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அன்பார்ந்த நேயர்களே, வணக்கம்.
உங்கள் பிறந்த விவரத்தை கொண்டு எதிர்காலத்தை அறிய திருமண பொருத்தம் பார்க்க நேரிலோ ஆன்லைனிலோ தொடர்புக்கு முனைவர் முருகு பாலமுருகன், முப்பத்தி மூன்று பழனி ஆண்டவர் கோவில் தெரு, Vadapalani, Chennai. Cell seven two double zero one six three double zero one nine three eight three seven six three double zero one.
கன்னி ராசி நேயர்களே, உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், அஸ்தம், சித்திரை ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது, தற்போது ஏற்படக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய திருக்கணித சித்தாந்தப்படி உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு பனிரெண்டில் கேது சஞ்சாரம் செய்ய உள்ளது. வாக்கியப்படி பார்க்கின்ற பொழுது இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய ஆறு பன்னெண்டில் ராகு கேது சஞ்சாரம் செய்யும். சர்ப்ப கிரகம் சாயாகிரகம் என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு கேது, அதிலும் குறிப்பாக ராகு பகவான் ஒரு ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரிப்பு என்பது ஒரு மிகவும் உன்னதமான அமைப்பாகும். ராகு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் உங்களது பலமும் வலிமையும் கூடும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எதிலும் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். பண வரவுகள் சற்று திருப்திகரமாக இருக்கும். எடுத்த ஒரு பணியை குறித்த நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. போட்ட முதலை எளிதில் எடுக்க முடியும். புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் அபிவிருத்திக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது என்றாலும், சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சஞ்சரித்து கண்டச்சனி நடைபெறுவதால் கூட்டாளிகளை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில நேரங்களில் கூட்டாளிகளை சற்று விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பெரிய பிரச்சனைகளை கூட எளிதில் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கும். போட்ட முதலை எளிதில் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு புதிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். இந்த தருணத்தில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய குரு பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு பெரிய சிறப்பு என கூற முடியாது. தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு என கூறலாம். இருந்தாலும் ஆறில் ராகு இருப்பதால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முடிய உங்கள் ராசிக்கு லாபஸ்தானமான பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். குரு உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய உள்ள காலங்களில் உங்களின் வாழ்க்கை தரமானது மிக மிக சிறப்பாக இருக்கும். வாழ்வில் மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கும். ஏனென்றால் ஒரு பக்கம் ஆறில் ராகு சஞ்சரிக்கும், ஒரு பக்கம் பதினொன்றில் குரு சஞ்சரிக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. அந்த குரு பதினொன்றில் சஞ்சரிக்கக்கூடிய தருணத்தில் குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகள் வகையில் ஒரு மகிழ்ச்சிகரமான நிலைகள், பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம், ஒரு பிள்ளைகள் வகையில் வந்து ஒரு ஒரு மறக்க முடியாத இனிய நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள், பூர்வீக சொத்து வகையில் அனுகூலங்கள், நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டாகும். குறிப்பாக தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக ராகு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் வாழ்வில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். துளாராசி சித்திரை மூணு நாலாம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஆகிய நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி துளாராசி. துளாராசியில் பிறந்த உங்களுக்கு தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய ராகு கேது மாற்றம் எப்படி இருக்கும் என பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு ஆறு பன்னெண்டில் சஞ்சரித்த ராகு கேது தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய மாற்றத்தின் மூலமாக ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டிலும் வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய திருக்கணித சித்தாந்தபடி சஞ்சாரம் செய்வார்கள். வாக்கியப்படி பார்க்கின்ற போது இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய சஞ்சாரம் செய்வார்கள். இந்த ராகு கேது மாற்றத்தினால் கேது பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். நான்காம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டுக்கும் அதிபதியான சனி பகவான் இயற்கையிலே ஒரு யோகக்காரகன். உங்கள் ராசியாதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். அந்த கிரகம் ருணரோகஸ்தானமான ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய பாகியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வது மிகவும் அற்புதமான அமைப்பாகும். ஒரு புறம் ஆறில் சனி, ஒன்பதில் குரு, பதினொன்னில் கேது. இந்த அமைப்பு என்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடைய முடியும். தொழிலை அபிவிருத்தி செய்ய முடியும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்று கூறினால் மிகையாகாது. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டாகும். தொழிலில் ஒரு சில நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
குறிப்பாக தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படும். தொழில் வளர்ச்சிக்காக வெளியூர் வெளிநாடுகள் மூலமாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வுகளை எதிர்பார்த்தவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் தற்போது ஒரு விடிவு காலம் பிறந்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கை கூடும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்வுகள் நடக்கும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் தற்போது இருந்த இடம் தெரியாமல் மறையும். நீண்ட நாட்களாக நீங்கள் வாங்கிய கடன்களை தற்போது குறைத்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளை பெறக்கூடிய ஒரு அமைப்பானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு உண்டு. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். நம்பிக்கைக்குரிய நபர்கள் உங்களுக்கு நட்பாக வருவதால் ஒரு சில பொருளாதார அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் ராகு பகவான் ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறதுனால உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருப்பது நல்லது. நேரத்திற்கு சாப்பிடுவது, இயற்கை உணவுகளை உட்கொள்வது நல்லது. ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படலாம் என்பதால் சாப்பாட்டில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்தாலே பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். பூர்வீக சொத்து வகையில் பங்காளியிடம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் உறவினரிடம் பேசுகின்ற போது சற்று பக்குவத்தோடு நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அடுத்து குறிப்பாக பிள்ளைகள் வகையில் ஒரு சில மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருப்பதால், ஏனென்றால் ஐந்தாம் வீட்டில் ராகு சஞ்சரிக்கிறதுனால, புத்திரஸ்தானத்திலே ராகு இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் ஒரு சின்ன சின்ன மனக்கவலைகள் ஏற்படலாம் என்றாலும் குரு பார்வை ராகுக்கு இருப்பதால் எந்த விதத்திலும் கெடுதிகள் இருக்காது. எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உங்களுக்கு தற்போது ராகு ஐந்தில் சஞ்சரித்தாலும் ஆறில் சனி சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பது சற்று சுமாரான அமைப்பு என்றாலும் சனி ஆறில் இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பொதுவாக வந்து உறவினர்களை அனுசரித்து செல்வது, உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருப்பதன் மூலமாக தற்போது உள்ள ராகு கேது பயிற்சியால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, குறிப்பாக ராகுகால நேரத்தில் அம்மனுக்கு அர்ச்சனை செய்வது, பாம்பு புற்றுக்கு பால் விடுவதன் மூலமாக ஒரு அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
விருச்சிக ராசி நேயர்களே, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய ராசியான விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு குறிப்பாக உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். உங்கள் ராசிக்கு ஐந்து பதினொன்னில் சஞ்சரித்த ராகு கேது தற்போது ஏற்பட இருக்கக்கூடிய ராகு கேது மாற்றத்தின் மூலமாக பின்னோக்கி செல்லக்கூடிய கிரகமான ராகு கேது, ராகு பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டுக்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டுக்கும் மாறுதலாக உள்ளனர். குறிப்பாக வருகின்ற பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய திருக்கணித பஞ்சாங்கப்படியும், இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய வாக்கிய பஞ்சாங்கப்படியும் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் ராகு, பத்தாம் வீட்டில் கேது என சஞ்சாரம் செய்ய இருக்கின்றனர். இதன் காரணமாக பொதுவாக பார்த்தோமானால் சுகஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய இருப்பதால உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதனை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். தேவையில்லாத அலைச்சல்கள் உண்டாகும். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற தடங்கல்கள் ஏற்படும். குறிப்பாக உடனிருப்பவர்களுடைய ஒத்துழைப்பானது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதிலும் குறிப்பாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபார ரீதியாக நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தாலும் வேலையாட்கள் ஒத்துழைப்பு சொல்லிக் கொள்ளும்படி இருக்காது. சில விஷயங்களில் நீங்கள் நேரடியாக தலையிட்டு செயல்பட்டால்தான் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். ஒவ்வொரு விஷயத்திலும் சிந்தித்து செயல்பட வேண்டும். எதிலும் நீங்கள் நேரடியாக தலையிட்டு செயல்படுகின்ற போது ஒரு நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். குறிப்பாக அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சிந்தித்து செயல்பட்டால் போட்ட முதலை எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் தொடர்பான முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது நல்லது. தொழில் ரீதியாக சின்ன சின்ன சட்ட சிக்கல்கள் ஏற்படலாம் என்பதால் தொழில் தொடர்பான கணக்குகளை சரியான முறையில் பராமரிப்பது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்றாலும் வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். அதிலும் குறிப்பாக மற்றவர்களுடைய வேலையும் நீங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலை உண்டாகும். வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படும். வீடுகளை பழுது பார்ப்பதற்காக எதிர்பாராத வகையில் வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது இருக்கிறது. எதிலும் சற்று எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. தாய் வழியில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு உறவினரிடம் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக ஒரு சிலருக்கு அலைச்சல் காரணமாக வீண் செலவுகள் ஏற்படும். இந்த தருணத்தில் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிய உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் உங்களுக்கு பார்த்தோமானால் குரு பகவான் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். நாலில் ராகு, எட்டில் குரு என்பது அவ்வளவு சிறப்பான அமைப்பு என கூற முடியாது. அதனால் பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பொதுவாக ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு சக்திக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். அதனால் எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. முதல் ஒரு வருட காலங்கள் குரு பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறது ஒரு சாதகமற்ற அமைப்பு என்றாலும், அதாவது மொத்த ஒன்றரை வருஷ ராகு கேது பயிற்சியில் முதல் ஃபர்ஸ்ட் ஒரு வருஷ காலம் குருவின் சஞ்சாரம் சாதகம் இல்லாமல் இருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு பொருளாதார நெருக்கடிகள் இருக்கும் என்றாலும், ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கிறதுனால குரு ஒன்பதில் சஞ்சரிக்கின்ற பொழுது உங்களுக்கு பார்த்தோமானால் ஒரு பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், தொழில் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள், வேலைவாய்ப்பு ரீதியாக ஒரு நல்ல வளர்ச்சிகள், குடும்பத்தில் ஒரு மங்களகரமான சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய அமைப்புகள், பிள்ளைகள் வகையில் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டங்கள் எல்லாம் உண்டாகக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டாகும். அன்பார்ந்த நேயர்களே, வணக்கம்.
உங்கள் பிறந்த விவரத்தை கொண்டு எதிர்காலத்தை அறிய திருமண பொருத்தம் பார்க்க நேரிலோ ஆன்லைனிலோ தொடர்புக்கு முனைவர் முருகு பாலமுருகன், முப்பத்தி மூன்று பழனி ஆண்டவர் கோவில் தெரு, Vadapalani, Chennai. Cell seven two double zero one six three double zero one nine three eight three seven six three double zero one.
வருகின்ற நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு அம்மன் வழிபாடு, துர்க்கை வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். நேயர்களே, விருச்சிக ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன்களை உங்களிடம் கூறியுள்ளேன். மற்ற ராசிகளுக்கான ராகு கேது பயிற்சி பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களது OmSaravanaBhava YouTube, Facebook, Insta பக்கங்களை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.